jaibhim திரும்ப திரும்ப சொல்லலாம், தப்பே கிடையாது, பெருமதையும் படணும். jaibhim அப்படின்றது ஒடுக்கப்பட்ட மக்களின் ஓசை, அதுக்கு செவி சாய்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். யார் ஒருத்தன் ஜெய் பவானி வீர சிவாஜின்னு சொன்னா சங்கடப்படுறானோ அவன் தான் jaibhim சொல்லவும் சங்கடப்படணும். நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பகுஜன் ஜமாத் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செஞ்சுட்டாங்க. அதை வச்சு இந்த மீடியாக்காரன் எப்படி எப்படிலாம் புழைக்கலாமோ அப்படி எப்படிலாம் புழைக்கிறான், எல்லாத்தையும் கூட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன். அதுல ஒரு சில தற்கூரியை சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியல் காரணத்துக்காகலாம் கொல்லப்படலப்பா, அவர் முன்னாடி ரவுடியா இருந்தாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல மூளையா செயல்பட்டாரு, அதனால பழி வாங்கும் எண்ணத்துலதான் அவர் கொல்லப்பட்டாரு, அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்றை சொல்ல மட்டும் கடமைப்பட்டிருக்கேன். ஒரு காலத்துல சென்னையில ரவுடிகள் அதிகமா இருக்க பகுதி எதுப்பா அப்படின்னு கேட்டா வடசென்னையை சொல்லுவாங்க. அதே சென்னையில இப்ப வக்கீல்கள் அதிகமா இருக்க பகுதி எது அப்படின்னு கேட்டா வடசென்னையை தான் சொல்லுவாங்க. காரணம் யாருன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சிருக்காரு. பட்டியலின சகோதரர்களுக்கு பூரா முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இப்ப இருக்க பட்டியலின தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கு இருக்கவங்களேவும் திமுகவுக்கு சொம்பு தூக்காத ஒரே தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். இப்ப சொல்லலாம், சில பேர்லாம் திமுக கொடுக்குற பிளாஸ்டிக் சேரே போதும் அப்படின்னு இருக்காங்க சில பட்டியலின தலைவர்கள். ஆனா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கு வடசென்னையில தனக்குன்னு தனியா ஒரு சிம்மாசனத்தை உருவாக்கி அதுல உட்கார்ந்து இருந்தவர்.